ஏடா சாராயம் வித்துட்டு இருக்கீங்களாடா? எல்லாம் சாராயம் வித்துட்டு இருக்கீங்களாடா? கள்ளச்சாராயம் வித்துடா, கள்ளக்குறிச்சினால செத்தெல்லாம் சுண்ணாம்பு வரானுங்க. ஏடா சாராயம் வித்துட்டு இருக்கிறீங்க? இங்க பாருங்க, மாவட்ட ஆட்சியாளர் அவர்களே, மாவட்ட எஸ்பி அவர்களே, இங்க பாருங்க, கள்ளச்சாராயம் பாட்டிலுங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏங்க ஜோதி ஜோதி ஜோதிவேலு சாரா ஜோதி ஏ வீடியோ எடுக்காதீங்க.
ஏப்பா எவ்வளவு யாருப்பா இது விற்கிறா? என்ன ஊர் அவரு? என்ன ஊர் அவரு? யார் உங்களுக்கு இந்த இந்த கள்ளச்சாராயம் ஏற்கனவே அங்க வந்து கள்ளக்குறிச்சியில செத்து சுண்ணாம்பு வராங்க.
ஜோதிவேலு ஆத்தூர் பாலு
என்ன யாரு கட்டி இது விற்கிறீங்க?
இது ஜோதிவேலுங்க கல்யாணம்.
எந்த எந்த ஜோதிவேல?
வீடியோ எடுக்காதீங்க. நான் போலீஸ் எல்லாம் பணம் கொடுத்து தானே ஓட்டுறோம்.
யார் யார் ஜோதிவேல?
போலீஸ்
யாரு யார் யார் இருக்குது விற்கிறாங்க?
பாலு ஆத்தூர்ல பாலுன்றவரும் மணி இவரு கள்ளச்சாராயம் இவரு ஜோதிவேலு கடைங்க. ஏங்க
பாருங்க, இது பேரு பார் இல்ல அன்லிகளா வந்து நடத்திட்டு இருக்கிறானுங்க. கல்லாணத்தான் ஜோதி வேலு, ஆத்தூர் பாலம் பாத்துங்க, பட்டாசு பாலம், அவர் பேர் பட்ட பேரு பட்டாசு பாலம். பாருங்க பாருங்க, இங்க பாருங்க, எவ்வளவு இப்ப பாட்டில பாக்கெட் எவ்வளவு விற்கிறீங்க
நூறு பாக்கெட்டு நூறுரூவா
பாருங்க. பாட்டிலும் விற்கிறாங்க. பிளஸ் இங்க பாருங்க, இங்க பாருங்க பாருங்க, சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் வளமாதேவி பஞ்சாயத்துல கடை என்ன என்னன்னு தெரியல.
பாக்கெட்டு நூறுரூவாங்க.
அந்த கடை என்னன்னா க்ளோஸ் பண்ற இருபத்தி ரெண்டு நாற்பது எழுபத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டு கடை எண் பாருங்க.
எழுபத்தொன்னு நாற்பத்தி ரெண்டு இல்ல எழுபத்தொன்னு நாற்பத்தி ரெண்டு.
இவரு தாங்க ஓட்டுறாரு. ஏன் வீடு எடுக்காதீங்க, காசு வேணா வாங்கி சரக்கு வேணா வாங்கிட்டு போங்க. ஏங்க ஏங்க மாரி பண்றீங்க? போலீஸ் எல்லாம் பணம் கட்டி தான் ஓட்டுது.
போலீஸ் பணம் கட்டுறீங்களா?
ஆ
போலீஸ் பணம் கட்டினா கள்ளச்சாராயம் உங்களை விற்க சொன்னாங்க. யார் உங்களுக்கு இந்த அதிகாரம் கொடுத்ததா?
இல்லைங்க, பணம் கட்டி தான் ஓட்டுது.
கள்ளச்சாராயம் விற்கிறது உங்களுக்கு யார் இப்ப இந்த அதிகாரம் கொடுத்ததா?
ஏன் ஏங்க அவர் கட்சிக்காரர் திமுக காரரு, அவர் எல்லாத்துக்கும்
திமுக கட்சிக்காரனா இருந்தா வித்துருவீங்களா? ஏன்னா ஆளுங்கட்சி ஏன்டா திமுக ஏன்டா இவ்வளவு அசிங்கமா படுத்திட்டு இருக்கு?
இல்ல எல்லாம்.
விக்கிறாங்கிறது அத்தனை பேத்துக்கும் தெரிஞ்சுதானே போய் வாங்குறான். போலீஸ்காரனுக்கும் தெரியும் எங்க விக்கிறான்னு. ஊர்ல இருக்கிற அத்தனை பேத்துக்கும் தெரியுது, போலீஸ்காரனுக்கு தெரியாதா எங்க விக்கிறான்னு? அவன் தான் வீடியோல தெளிவா சொல்றான், நான் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு தான்டா வித்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லி சொல்றான் அந்த வீடியோலயே.
மாமூல் போயிட்டு தான் இருக்குது.
ஆஹ் போற மாமூல் போயிட்டு தான் இருக்குதுன்னு அவன் சொல்லிட்டு இருக்கிறான்.
நீங்களே தானே சொல்றீங்க ரெண்டு போலீஸ் இருக்கிறாங்கன்னு சொல்லு.
ரொம்ப இங்க பாருங்க, இப்ப இங்க இருபது பேர் இருக்கிறீங்களா, இருபது பேரும் கையில விளக்கமாத்து தூக்குங்க. போய் எவன் விக்கிறானோ ஸ்பாட்லயே தூக்கி போட்டு அடிங்க அவனை. விளக்கமாத்து கட்டையில அடிங்க, சாராயம் விப்பியாடான்னு அடிங்க. கவர்மெண்ட் எல்லாம் ஆஹ் என்னங்க
முடியலீங்களே. கேட்டோம்னா அவங்க வீடு வாடி இப்ப நான் கேட்டேன்னா உடனே என் பிள்ளைங்க எங்கெங்க போறாங்கன்னு கண் கண்காணிப்பா பாத்துட்டே இருக்கிறாங்க.
நீங்க ஒற்றுமையா இருந்து நீங்க ஒற்றுமையா இருந்து பண்ணுங்கம்மா.
அது எதுக்கு
அதுதான் அவங்களே பார்த்து தட்டுறாங்க. ஆமா, இப்ப நாம சொல்லிட்டோம்னா நாளைக்கு நம்ம வீட்டுக்கு தான் பிரச்சனை.
பிள்ளைங்களை பிள்ளைங்களை உங்களால கொண்டு போய் தான் விட்டு இவங்க கூலி வேலைக்கு போறது.
நம்ம பிள்ளைங்களுக்கு தான் பின்னாடி வரும்.
இப்ப இங்க அதுக்கு நீ தனியா பண்ணாதானே பிரச்சனை.
ஆஹா, தனியா நாலு பிள்ளைங்க சேர்ந்து
தனியா ஊர்ல சேர்றப்ப எப்படி பிரச்சனை ஆகும்?
கடை வந்து பன்னெண்டு மணிக்கு ஓபன் பண்றாங்க. ஆனா ஏழு மணிக்கே போய் குடிச்சிட்டு வந்துடுறாங்க. எனி டைம் போனா ஆல் டைம் சர்வீஸ் இருக்கு. இங்க வளையமாதேவிக்கு போனா ஆல் டைம் கிடைக்கும். நம்ம எப்ப வேணாலும் போய் குடிக்கலாம்னு தைரியமா போறாங்க ஆம்பளைங்க. ஸ்கூல்ல வந்து அஞ்சு பேர் தான் இருக்காங்கன்னு சொல்றீங்க இல்லண்ணா?
ஒரு நாள் எங்க ஊருக்கு ஓட்டு கேட்க வந்தவங்க தான் இன்னும் வரல.
ஸ்கூல்ல அஞ்சு பேர் தான் ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்குங்கன்னு கேக்குறீங்கல்ல? ஸ்கூல்ல வந்து இப்படி மெயின் ரோட்ல இருக்கா, ஒயின் ஷாப் போயிட்டு வராங்க, வண்டியில நாலஞ்சு பேர் சேர்ந்து வராங்க.
இருக்கிறாரு, இவர் பாக்குறாங்க. அவங்ககிட்ட என்ன பண்ணுவாங்க? தலைவர் போட்டாதாங்க, பத்து ஓட்டு போட்டாதாங்க ஜெயிக்க.
என்ன பண்றாங்கன்னா ரொம்ப ஸ்பீடா வராங்க.
ஒரு ஓட்டு போட்டா என்ன பண்ண முடியும்?
பிள்ளைங்க வெளியே விளையாடுறதுக்கு வராங்க.
அதை பத்தி நீங்க சொல்லுங்க பாக்கலாம்.
அதனால வந்து பேரண்ட்ஸ் சேர்த்த மாட்டேங்கிறாங்க.
ஒரு ஓட்டு பெருசுங்களா, நாலு ஓட்டு பெருசுங்களா?
பயந்துகிட்டு இப்படி விளையாட ஓட்டு போடுறதுக்கு ரோட்ல
தட்டி கேட்கறது
மக்கள்
எங்க ஓட்டு கேட்கறதுக்கு வராங்க.
ஓட்டு கேட்க
ஓட்டுக்காக அஞ்சு வருஷம் வராங்க. அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சுன்னா அங்கே என்ன ஏதுன்னு கண்டுக்க மாட்டாங்க.
முடிஞ்சிச்சா யாரும் வந்து
மறுபடியும் எல்லாரும் கேட்பேன், ஓட்டு கேட்க தான் வருவாங்க. ஓட்டு கேட்க நான் அதை பண்றேன், இதை பண்றேன், கோயில் கட்டி தரேன், வீடு கட்டி தரேன், கோயில் கட்டி தரேன், எதுக்குமே வாயில் போட மாட்டாங்க. ஓட்டு மட்டும்தான் வருவாங்க.
வராங்க, ஓட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க, அவ்வளோதான், தீர்ந்து போச்சு.
கோயில்லாம் கட்டி தருவானா இந்த ஒயின் ஷாப் மட்டும் மாத்துங்க.
ஆ.
எங்களுக்கு வந்து அந்த ஒயின் ஷாப் மெயினா எடுத்துருங்க, அது மட்டும் போதும் எங்களுக்கு.
அந்த மாதிரி வருவாங்க. ஓட்டு கேட்க ஓட்டு கேட்க அந்த மாதிரி வருவாங்க.
ஒயின் ஷாப் எடுத்துருங்க. எங்க பிள்ளைங்க நல்லா ஸ்கூல் போகணும்.
எதுக்கும் பண்ண மாட்டாங்க.
வீட்டுல ரொம்ப பிரச்சனைகளா இருக்குது இந்த ஒயின் ஷாப் இருக்கிறனால.
பாருங்க, ஒரு குடும்பம் தண்ணி குடிச்சா போயிடுச்சுங்க.
எல்லாத்துக்கும் பிரச்சனை தான்.
இப்ப மூணு நாள்.
தமிழ்நாட்டுல எங்கேயுமே இப்படி ஒரு அட்மாஸ்பியரோட டாஸ்மாக் பாரை நம்மளால பார்க்க முடியாது. சுத்தி முப்போகம் விளையக்கூடிய ஒரு இடத்துல இருந்து அதுக்கு நடுவுல வந்து டாஸ்மாக் பாரை வந்து செட் பண்ணி இந்த வளையமாதேவி இரண்டு நாட்களுக்கு முன்னாடி சாராயம் வித்ததாக சொல்லப்பட்டக்கூடிய இந்த இடத்துல இருந்து தான் நம்ம இன்னைக்கு பேசுறோம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அந்த பாருக்கு வந்து கவர்மெண்ட் வந்து சீல் வச்சிருக்காங்க. கவர்மெண்ட் சைட்ல இருந்து வந்து சீல் வச்சிருக்காங்க. அந்த பார் வந்து இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. நம்ம மக்களையும் போய் சந்தித்தோம். மக்கள் சொல்ற விஷயங்கள் வந்து எந்நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து கள்ளச்சாராயமும் இந்த ஆஹ் இதுவும் நமக்கு வந்து சந்து கடையும் நடந்து கொண்டுதான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பார் வந்து இங்க இருக்கிற பள்ளிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு பார். இதை தாண்டி தான் ஸ்கூலுக்கே பசங்க போகணும். அப்படிப்பட்ட ஒரு வளையமாதேவி ஹை ஸ்கூலுக்கு போகணும்னால இதுதான் வழி. ஸோ இந்த மெயின் ரோட்லயே இப்படி ஒரு பாரா, அதுவும் வீடு மாதிரி இருக்கக்கூடிய இடத்துலயே கவர்மெண்ட் வந்து வீடே தான், வீட்லயே வந்து பாரா செட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த பக்கம் பாரும் தனியா வச்சு கவர்மெண்ட் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் சீல் வச்சிருக்காங்க. இப்ப ரெண்டு நாளா தான் இந்த பிரச்சனை வரும்போது தான் சீல் வச்சிருக்காங்க. ஸோ இதனுடைய ரம்மியமான சூழ்நிலை வந்து தமிழக அரசு உருவாக்கி கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து உண்மையிலேயே இங்க இருக்கக்கூடிய மது பிரியர்கள் வந்து ஒரு நன்றி தெரிவிக்கணும். அந்த அளவுக்கு தான் பாராட்டு நன்றியும் தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு தான் இப்படி ஒரு சூழ்நிலை. ஏன்னா உட்காந்து அழகா இயற்கையை பார்த்து கொண்டே குடித்து கொண்டிருப்பதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு சூழ்நிலையை வந்து தமிழக அரசு அமைச்சு கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த கடையை இந்த கடை மாதிரியே தமிழகம் முழுக்க நாங்கள் வந்து இந்த கடையை மூடணும்னு கோரிக்கை வைக்கிறோம். தமிழக அரசு வேணும்னா இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில தமிழ்நாடு முழுக்க இதே மாதிரி ரம்மியமான சூழ்நிலையில வந்து அடுத்தபடியாக நீங்க கடையை நடத்துவதற்கு கூட ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லி நாங்க இந்த இந்த விஷயத்துல நாங்க கோரிக்கை வச்சுக்கிறோம். முடிந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து தமிழக அரசு புரிந்து கொண்டு இந்த கடையை தயவு செஞ்சு மூடுவதற்கு உண்டான வேலைகளை வந்து தமிழக அரசு செய்தால், முக்கியமாக சேலம் கலெக்டர் அவர்களுக்கு இந்த விஷயத்தை நாங்க சொல்லிக்கிறது, இந்த விஷயங்களை அவங்க செஞ்சாங்க அப்படின்னா பொதுமக்களுக்கு உண்மையிலே நல்லதா இருக்கும். சுத்தி காமிச்சிருங்க ஒரு வாட்டி.
என்விரான்மெண்ட் எப்படி இருக்கு பாருங்க.
பள்ளிக்கூடத்துல குழந்தைகள் வருகை பதிவேடு குறைஞ்சதுக்கு காரணம்
கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் கேள்விப்பட்டிருக்கோம். இது கிரீன்ஃபீல்டு பார் இங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறோம்.
இந்த பூரா பார்த்தீங்கன்னா பூரா மண்ணு பூரா செம்மண் எல்லாமே.
ஆமா, எல்லாம் தங்க மாதிரி இருக்கு மண்ணு.
செம்மண் ஏரியா எல்லாமே.
அற்புதமான
ம்
இது என்ன போட்டாலும் அப்படியே விளையும். ஒன்றும் பத்தா விளையாது இடம்.
சீல் வச்சதை காமிச்சு வந்துருங்க.
தூரமாக வந்து அப்படியே காமிச்சு, பக்கமாக போனா தூரமாக வந்து காமிச்சுக்க.
ம் பக்கமா போனா தூரமா இருந்தே காமிச்சு. இரண்டு நாட்களாக நமக்கு வந்து இந்த வளையமாதேவி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல வந்து சாராயம் காய்ச்சி அதை வந்து விநியோகம் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த வீடியோ வந்து வைரலா இருந்ததை நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லாருமே பேசியிருந்தாங்க. இவ்வளவு ஏற்கனவே கள்ளக்குறிச்சியில நூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து, மரக்காணத்துல அவ்வளவு பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து, அதுக்கப்புறமும் கூட இந்த சாராயம் விற்பது வந்து தமிழகத்துல வந்து இன்னைக்கும் வந்து ஒரு படுஜோராக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். இதை பாத்தீங்கன்னா அந்த வீடியோலயே அவங்க தெளிவா சொல்லியிருந்தாங்க, யார் யார் போலீஸுக்கு நாங்க எவ்வளவு கமிஷன் கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு தான் நாங்க இந்த சாராய இதை நடத்திட்டு இருக்கோம். இதை நடத்துறது வந்து திமுக காரரு, இவர் நடத்துறாங்க, அவர் நடத்துறாங்கிற விஷயத்தை வந்து அந்த வீடியோல எல்லா நியூஸ் சேனல்லையுமே வந்திருந்தது. பார்லிமெண்ட்ல இருந்து எல்லா நியூஸ் சேனல்லையுமே வந்திருந்தது. அதே மீறி இன்னைக்கு நம்ம வந்து அந்த மக்களை சந்திக்கிறதுக்கு தான் நம்ம வந்திருந்தோம். அந்த மக்களினுடைய குமுறல் வந்து இன்னும் ரொம்ப மோசமா இருக்குது. உண்மையிலேயே ஏமா இந்த இங்க இருக்கிற இந்த சாராய கடை வந்து கவர்மெண்ட் நடத்துற சாராய கடை, இதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது?
அதாங்க சார், எங்களுக்கு வெளியில வந்து சாயங்காலம் ஆறு மணி ஆனா விக்கிறாங்க. வெளியில சந்து கடை விக்கிறாங்க. பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போக முடியல, வர முடியல. நாங்களும் பொம்பளைங்க பொழுது வேலைக்கு போக முடியல, இந்த ஆட்டு போக முடியல, இந்த ஆட்டையும் போக முடியல. எங்களுக்கு சார் ஆறு மணிக்கே விக்கிறாங்க சார்.
காலையில ஆறு மணிக்கே
பல்லு விளக்குன்னு போறாங்க, அப்படியே ஊத்திக்கிட்டு வந்துடுறாங்க. வந்து அதான் கழுவுறாங்க. எங்களுக்கு காலையில இந்த சந்து கடையில எல்லாம் தான் விக்கிறாங்க சார். ஆமா ஆமா இருக்குது.
இருபத்தி நாலு மணி நேரமும் கிடைக்குது.
எல்லாரும் வந்தாலும் வாங்கிக்கலாம்.
எல்லாரும் வாங்கிக்கலாம்.
வந்து சாப்பிட்டு
காலையில ஆறு மணிக்கு
இருபத்தி நாலு மணி நேரமும் கிடைக்குது.
இருக்குது, இருக்குது. அது வச்சுட்டு
இது சம்பந்தமா இது சம்பந்தமா நீங்க காவல்துறை எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
எதுக்கு முன்ன கொடுத்தோங்க சார். ஒருத்தர் சார் எல்லாம் பேட்டு எடுக்கல. முன்னால இது பாருங்க, இந்த கோயிலுக்கு முன்னாலே நின்னு பேசிட்டு போனாங்க அந்த சார் போலீஸ்காரர். ஒண்ணுமே செய்யல. சரிம்மா நாங்க எடுக்கிறோமா அப்படியே சொல்லிட்டு இந்தாண்டு போனீங்க. மறுபடியும் அந்த கோ- கோ- கடை இருந்துட்டே இருக்குது. இப்ப பதினஞ்சு வருஷம் இதே ராவடி தான் எங்க கிட்ட. முன்ன நீங்க எங்க கடையை எடுத்துட்டு எங்க ஊருக்கு நடுசா எங்களுக்கு ஒரு
இப்ப பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் போற பொ- பொண்ணுங்க குழந்தைங்களுக்கு அதுவும் பிரச்சனை இருக்கு.
ஆமா, பிள்ளைங்களுக்கு போக முடியல, பயம் பயந்துட்டு.
வெளியே போறது
ஒரு கிலோமீட்டர்ல எங்க ஸ்கூல் இருக்கு.
ஆமா
ஊருக்கு ஒரு நல்லது பண்ணி கொடுங்க. அந்த ரூட் போயிட்டு மாட்டேங்குது.
இந்த அந்த பத்து வீடுமே எல்லாம் போயிட மாட்டேங்குது. அந்த பத்து வீடுமே எங்களுக்கு அத்திப்பட்டிக்கிற மாதிரி ஆயிர மாட்டேங்குது. எங்களுக்கு தயவு செஞ்சு அந்த சாராய கடை எடுத்துருங்க. எங்களுக்கு எல்லாமே தடம் பிரச்சனை எல்லாமே எங்களுக்கு வேணும்.
குடிக்கிறவங்க
குடிக்காதீங்க குடிக்கிறாங்க.
ஓ, குடிக்காதவங்க மேலதான். ஏன் குடிக்கலன்னு கேக்குறாங்களா என்னமோ நீங்களா?
நிக்கிறாங்க. குடிச்சிட்டு போறவங்கள விட்டுறாங்க. இந்த பால் கொண்டுட்டு போறவங்க, இந்த மெடிக்கல் மாத்திரை மருந்து வாங்க போறவங்க, இவங்கள மட்டும் பார்த்து புடிச்சிடுறாங்க. குடிக்கிறவங்க குடிச்சிட்டு போறவங்க பிடிக்கணும்.
இந்த பகுதியில தான் கடந்த இரண்டு நாட்களாக மூன்று நாட்களாக மிகப்பெரிய அளவுல தமிழ்நாடு அளவுல மட்டும் இல்ல, ஆஹ் அகில இந்திய அளவுல கூட இந்த விஷயங்கள் அவ்வளவு பேசும் பொருளா இருந்துகிட்டு இருந்த ஒரு சூழ்நிலை. ஒரு டாஸ்மாக் கடையில அதனுடைய பார் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அந்த பார்னுடைய அந்த நடத்திட்டு இருக்கிறவரு அதுல விஷ சாராயத்தை சாராயத்தையும் அது இல்லாம நீங்க அதுல வந்து பிராந்தி பாட்டெல்லாம் போட்டு காலையில நேரத்திலேயே இந்த மாதிரி பொதுமக்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு இருந்ததை இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் அதை போய் பார்த்து அதை வீடியோவா எடுத்து எல்லாமே பகிர்ந்தாங்க. அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு போலீசார் ஒரு சப்பக்கட்டு கட்டினாங்க. அந்த அது எல்லாமே வந்து வாட்டர், அதாவது பிளாஸ்டிக் கவர்ல இருக்கிறது வாட்டர், நீங்க வந்து தண்ணீர் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு தண்ணி பாட்டில் தண்ணியினுடைய கவரே கிடையாது, எல்லாமே வந்து பிளாஸ்டிக் பாட்டில் தான். போலீசார் வந்து இதை எந்த அளவுக்கு மூடி மறைக்க முடியும், எந்த அளவுக்கு இதை வந்து ரொம்ப இருட்டடிப்பு செய்ய முடியுமோ அந்த வேலைகளை பூராமே இங்க இருக்கக்கூடிய போலீசார் பண்ணிட்டு இருக்காங்க. வளையமாதே தேவியினுடைய மிக பிரபலமான இந்த ஸ்கூலு, இந்த ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த ஸ்கூலுக்கு போகணும்னாவே நீங்க இந்த வழியா தான் நீங்க போயாகணும். எது இப்ப இந்த பிரச்சனை நடந்தக்கூடிய இந்த இடத்துல இருந்து தான் போயாகணும். இது சம்பந்தமா பல்வேறு கோரிக்கைகள் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பல்வேறு விஷயங்களை நம்முடைய அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு கொண்டுகிட்டு போயிட்டு இருக்குது. ஆனால் அரசாங்கம் இந்த டாஸ்மாக் விஷயத்துல மட்டும் மிக தெளிவா இருக்கிறாங்க. மிக தெளிவான ஒரு விஷயம் டாஸ்மாக் விஷயத்துல மட்டும் இருக்கிறாங்க. இப்படி பல பேருடைய உயிரை எடுக்கக்கூடிய விஷச்சாராயம் இந்த மாதிரியான விஷயத்துல கவனத்துல எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப இந்த திமுக அரசாங்கம் வந்த வாட்டியே ஏறக்குறைய மரக்காணம் அப்படிங்கிற பகுதியில இருபத்தி நாலு பேர் இந்த விஷச்சாராயத்துல சேர்த்திருக்கிறாங்க. அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இருக்கக்கூடிய ரொம்ப இப்ப ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சியில பகுதியில அறுபத்தி நாலு பேரு கள்ள விஷச்சாராயம் குடிச்சு ஒரே ஒரு ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ள அறுபத்தி நாலு உயிர் போயிருக்குது. இதெல்லாம் முடிஞ்சு இன்னும் மூணு மாசம் ஆகல. ஆனால் இன்னைக்கு அதே பகுதியில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல விஷச்சாராயம் விஷச்சாராயம் எங்க இருந்து வந்துச்சு? அப்ப இவ்வளவு பெரிய நெருக்கடிகள், இவ்வளவு போலீஸ் போர்ஸ், இவ்வளவு விஷயங்களை வச்சியும் இன்னும் கள்ளச்சாராயத்தை இவங்களால ஒழிக்க முடியல அப்படிங்கிறது நேற்று இரண்டு நாட்களா இங்க இந்த பகுதியில் நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்த தமிழ்நாட்டுக்கே வெளிச்சம் போட்டு காட்டிருக்குது.